அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதன் ஞானம் அடைகிறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, நான் ஒரு ஆன்மா அப்படின்னு உணர்றது. இன்னொரு ஆப்ஷன், நான் ஒரு மனோ அம்சம்தான், எனக்கு அஞ்ஞானம் இருக்கு, அந்த அஞ்ஞானம் நீங்கினா நான் ஞானம் பெறலாம் அப்படின்றது. இதுல எந்த ஆப்ஷன் நம்மளோட யதார்த்த சூழ்நிலைக்கு பொருத்தமா இருக்கும், எப்படி நாம ஞானம் அடையலாம் அப்படின்னு நம்ம பகவத் ஐயா ரொம்ப அழகா எக்ஸாம்பிளோட சொல்றாரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு குருநாதர் இருக்காரு. அவர் எல்லாமே பிரம்மமயம் அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாரு. எதை சாப்பிட்டாலும் பிரம்மார்ப்பணம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஒரு நாள் ஒரு கிராமத்துக்கு போனாரு தன்னோட சிஷ்யர்களோட. அங்க அவங்க மதுபானத்தை குடிக்க கொடுத்தாங்க. அவரும் பிரம்மார்ப்பணம் அப்படின்னு சொல்லி அந்த மதுபானத்தை குடிச்சிட்டாரு. கூட வந்த சீடர்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களும் பிரம்மார்ப்பணம் அப்படின்னு சொல்லி அந்த மதுபானத்தை சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் இன்னொரு ஊருக்கு போறாரு அந்த குருநாதர். அங்க கொல்லர் ஒருவருடைய உலையில உலோக குழம்பு கொதிச்சிட்டு இருந்ததை அவர் பார்த்தாரு. உடனே அந்த குருநாதர் அந்த குழம்பு எடுத்து குடிச்சிட்டு பிரம்மார்ப்பணம் அப்படின்னு சொன்னாரு. இந்தாங்க நீங்களும் குடிங்க அப்படின்னு தன்னோட சீடர்களுக்கும் கொடுத்தாரு. உடனே சீடர்கள்லாம் நடுநடுங்கி போயிட்டாங்க. ஆமாங்க, நெருப்பு குழம்பு எடுத்து குருநாதர் வேணா குடிக்கலாம், சீடர்கள் குடிக்க முடியுமா?
Brahmanam.
ஏன்னா அவங்க அந்த தகுதியவே இன்னும் அடையல. அதே மாதிரி தாங்க, நீ ஒரு ஆன்மான சாஸ்திரம் வேணா சொல்லலாம், ஆனா நம்மளே நாம் அதை சொல்லிக்க முடியுமா? இன்னும் புரியல. புரியறதுக்காக இன்னும் ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஒரு பள்ளி மாணவன் எல்லா தேர்வுகள்லையும் முதல் மதிப்பெண் வாங்குறான், எல்லா போட்டியிலையும் வெற்றி பெறான். ஸ்கூல் ஆனுவல் டேல அந்த ஹெட் மாஸ்டர் அந்த பையனை புகழ்ந்து பேசுறாங்க.
We are incredibly proud to present this award to a truly exceptional student who has shown remarkable dedication and talent.
உடனே மக்கள் அங்கே உட்காந்துருந்த எல்லாரும் பயங்கரமாக கிளாப் தட்டுறாங்க. சரி, இதே சுச்சுவேஷனை வேற மாதிரி பார்க்கலாமா? ஹெட்மாஸ்டருக்கு பதிலாக தன்னைத்தானே அறிமுகப்படுத்தி ஸ்டேஜில் ஏறி, நான் தான் இந்த பள்ளிக்கூடத்திலே ஒரு சிறந்த மாணவன், எல்லா தேர்வுகள்லையும் நான் தான் முதல் மதிப்பெண் அப்படின்னு சொல்லிக்கிறான்னு வச்சுக்கோங்க. அது எப்படி இருக்கும்? அது கண்டிப்பாக பொய் இல்லை, உண்மையை தான் அந்த பையன் சொல்கிறான். ஆனால் கூட ஒரு ஹெட்மாஸ்டர் சொல்கிறப்ப கிளாப் தட்டின அந்த ஆடியன்ஸு அந்த பையன் தன்னைத்தானே சொல்லிக்கிறப்போ முகத்தை சுளிக்கிறாங்க. அதே மாதிரி தாங்க, நான் ஒரு ஆன்மா, நான் ஒரு பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறத கேட்குறப்போ அது சரியா இருக்கு. அதுதான் உண்மை, முழு முதல் உண்மை அதுதான். சாஸ்திரம் சொல்வது முழு முதல் உண்மையா இருந்தா கூட சாஸ்திரத்தை படிக்கிறவங்களுக்கு அதை சொல்லிக்கிற உரிமை கிடையாது.
சாஸ்திரம் அப்படின்றது படிக்கட்டுகளை பாதுகாக்கிற கைப்பொடி சுவர் மட்டும்தான். கைப்பொடி சுவர் மேலே ஏறி நடந்து போக முடியுமா? முடியாது. அதை பாதுகாப்புக்காக வேணா பிடிச்சுக்கலாம். இங்க கைப்பிடி சுவருன்றது சாஸ்திரமா இருந்தா, படிக்கட்டுன்னு சொல்றது நடைமுறை யதார்த்தம். ஸோ நடைமுறையில நான் ஒரு ஆன்மா அப்படின்னு நம்ம சொல்லிக்க முடியாது. அதனால நம்ம மனோ இயக்கத்தை நம்ம மனம் போனபடி ஆய்வு செய்யாம அதை சாஸ்திரங்களோட உதவி கொண்டு நம்ம ஆய்வு செய்யணும். இதை பற்றி தொடர்ந்து நாம இன்னும் டீட்டெயில்டாக பேச போகிறோம். எங்களோட இணைந்திருங்க. நன்றி.